அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வர நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மார்கழி மாதம் ஒன்றாந்தேதி இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு மார்கழி பிறந்தாவே எல்லாருக்கும் வீட்டில் கோலம் போடுவது ஞாபகம் வரும். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் முள்ளிப்பட்டு முள்ளிப்பட்டு வை ஆரணி முள்ளிப்பட்டு வை ஆரணி ஆரணி. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த சங்கத்துக்கு கலந்து கொண்டு சர்டிஃபிகேட்டை பெறுமாறு வாழ்த்துகிறோம். நேற்று ஈரோடு நடந்து கொண்டு ஈரோடு மாநாட்டில் எல்லாரும் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சர்டிஃபிகேட்டை நேற்று பெற்றோம். மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் ஈரோடு வந்தாங்க மாநாட்டுக்கு, எல்லாரும் பார்த்து சந்தோஷம், நன்றி எல்லாருக்கும் தெரிவித்தோம். இது வந்து மிக மிக சந்தோஷத்தை எங்களுக்கு கொடுத்தது. எவ்வளோ பேர் தெரியுமா, எல்லாரும் வந்தாங்க, நிறைய பேர் பார்க்க முடியாமல் சந்தோஷங்கள் நல்லா எல்லாத்துக்கும் மிக்க மகிழ்ச்சி, நன்றி. இன்றும் நாளை நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். கும்பி அதேமாதிரி கும்பி பாட்டு ஸ்ரீ சிவசக்தி ஸ்ரீ ஸ்ரீ சிவசக்தி ஸ்ரீ சிவசக்தி கும்பி கு ஆர்டர் தேவைப்பட்டால் என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Seven six nine five nine six one five six one நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கும்பி பாட்டு பொங்கலுக்கு தேவையென்றால் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் திருவிழா போது கும்மி பாட்டு வேண்டுமென்றால் சொல்லுங்கள். இருபது பேர் வருவாங்க, சிறப்பாக பண்ணி தருவாங்க. கும்மி பாட்டு பாடலுடன் நிகழ்ச்சி, ஆடல் பாடல் கும்மி ஆட்டம் எல்லாமே என்கிட்ட இருக்குது, தொடர்பு கொள்ளலாம்.
நாமக்கல் சைடு இவங்கெல்லாம் இருக்காங்க கும்மி பாட்டுக்காரர்கள். சூப்பராக நேற்று போய் கலந்து கொண்டோம். நிகழ்ச்சி சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அதுதான் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு பார்க்க போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லாம் இவங்களும் வந்து சு கூட வந்து வேஷம் போட்டு ஆடுறவங்க. அதுவும் என்னோட பண்ணி தரலாம் குறைந்த விலையில். உங்கள் திருவிழாவும் போது கூட சொல்லுங்கள், பண்ணலாம் சிறப்பாக. எதுவாக இருந்தாலும் என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், சிறப்பாக பண்ணி தருவேன். எந்த குறையும் இல்லாமல் உங்கள் சேவை என்னுடைய சேவை. இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கோசம் காத்து கொண்டிருக்கேன். எம் முரளி நாடக ஆபீஸ், தெள்ளார் உள்ளது. காவல் நிலையம் அருகில், பிள்ளையார் கோயில் பக்கத்தில். வந்தீங்கன்னா நாடகம் புக்கிங் செய்யலாம். இது ஸ்ரீ ச ஸ்ரீ சிவசக்தி பம்பை குழு. இவங்க தான் பாருங்கள். இவங்களாம் லேடிஸ் எல்லாருமே ஃபுல்லாகவே அவங்க பாருங்கள், எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள் நிகழ்ச்சிகளை சூப்பராக. இவர் வந்து நடிகர் சங்கத்தின் மாநில சங்கத் தலைவர் இவர் பாருங்கள் ஐயா. டான்ஸ் ஆடுறாங்க, கும்மி பாட்டு அடிக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் சந்தோஷமாக ஆடுறாங்க பாருங்கள். செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடக மன்றம் இதோ வேஷம் போட்டு ஆடினாங்க பாருங்கள். என்னை பாராட்டி ஈரோடில் என்னை பாராட்டி சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டது. மிக்க மகிழ்ச்சி, நான் சந்தோஷமாக அடைந்தேன். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தில் நான் சர்டிஃபிகேட்டு பாராட்டி என்னை கொடுத்தது. இது உங்கள் கண்குள்ளா காட்சியை பாருங்கள். இது கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு. ஆமாங்க ஐயா. இதோ எல்லா நடிகரோடு சேர்ந்து எடுத்தது. இவர் வந்து அந்த சைடு கலெக்டர் இவர். இவரோட ஃபோட்டோ எடுத்துக்க பாருங்கள். இது ஒரு சங்கம். அன்று நன்றி, நாளை சந்திப்போம்.